அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Traveler Indian foodie வெற்றி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஐசிஐசிஐ சாம்பியன்ஷிப்பு 2025 நேற்று பாகிஸ்தானில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்று நடந்த முதல் மேட்ச்சில் பாகிஸ்தானை நியூசிலாந்து அணி 60 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம பங்காளி பங்களாதேஷை பங்கம் பண்ண போகுது நம்ம இந்திய அணி. இந்திய நேரப்படி 2:30 மணிக்கு துபாய் ஸ்டேடியத்தில் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. தலை தோனி இல்லைனாலும் அண்ணா நான் இருக்குன்னு ரோஹித் சர்மா தம்பி சுபனை பிடிச்சிக்கிட்டு, மச்சான் நான் சப்போர்ட் பண்ணுறேன் நான் விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், ராகுல், தங்கப்பாண்டிய தலைவன் பாண்டியா, அக்சர் பட்டேல், சிங்கம் ரவீந்தர் ஜடேஜா, குல்தீப் யாதவ், முகமது சமி, ஹர்தீப் சிங் இவங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு நம்ம ஆளுங்க பங்காளிங்களை இன்னைக்கு பங்கம் பார்க்க போகிறாங்க நம்ம இந்திய அணி. ஆமாங்க, இது வரைக்கும் நடந்த 3 மேட்சில் இங்கிலாந்து அணியை ஜெயிச்சு இந்தியா அருமையான ஃபார்மில் இருக்கிறாங்க. கடந்த 5 போட்டிகளையும் தோல்வியை சந்தித்து மறுபடியும் ஜெயிச்சு காமிக்கிறோன்னு பங்களாதேஷ் இப்போ இந்தியா கிட்ட இன்னைக்கு போட்டி போட வந்திருக்கிறாங்க. இப்போதான் மறுபடியும் களம் வந்திருக்கிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டு ரோஹித் சர்மாவோட கடைசி டோர்னமெண்ட்டாக இருக்குங்கிற காரணத்தால் அவர் எப்படியும் இந்தியாவுக்கு இந்த டிராஃபியை வாங்கி கொடுத்துருவாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நல்ல இந்திய அணியும் நல்ல ஃபார்மில் இருக்கிறதுனால இதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அதிகம். நடக்க போகிற இந்த மேட்ச் ஆனது துபாயில் ரொம்ப எதிர்பார்ப்பான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மேட்சை பார்க்க கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்திருக்கிறாங்க. இந்திய அணி ஜெயிச்சிரும்னு நம்ம இந்திய ஆளுங்க நிறைய அங்கே சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெதர் ரிப்போர்ட்டை பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு 15% மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அது அவ்வளவா துபாயில் மழை பெய்ய சான்சஸ் ரொம்ப கம்மி தான். மழையின் காரணமாக போட்டி தடைபட வாய்ப்பு இல்லைன்னு கன்ஃபார்மான மெசேஜ் வந்திருக்குது. துபாய் பிச்சு ஸ்பின்னுக்கு சூப்பரான ஒரு இடம்னு சொல்கிறாங்க. சொர்க்கம்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. நம்ம இந்திய ஸ்பின்னர்ஸு அதை சூப்பராக யூஸ் பண்ணி பங்களாதேஷோட விக்கெட்டை சீக்கிரம் எடுத்துருவாங்கன்னு பரபரப்பாக எல்லாரும் எல்லா வர்ணனையாளர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னவோங்க, எனக்கு இந்திய அணி முதல்ல பேட்டு பிடிச்சி பயங்கரமாக ரன் அடித்து சூப்பரான ஒரு டார்கெட்டை பங்களாதேஷுக்கு கொடுத்து நல்ல டஃப் மேட்ச் ஜெயிச்சாதாங்க மேட்ச் பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? கடந்த மேட்ச்சில் பாகிஸ்தானை தோற்றதுனால அவங்க ஒரு பயங்கரமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் இருக்குது. அதனால இந்தியா இப்போ இந்த மேட்சை பங்களாதேஷ் அடித்து ஜெயிச்சிட்டாங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. கடந்த 15 வருடங்களாக India ICICI one day international மேட்ச்சில் நடந்ததில் 35 மேட்ச் விளையாடி இருக்காங்க. அதில் 31 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, 3 தோற்று போயிருக்கிறாங்க, 1 வந்து டை ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வின்னிங் பர்சன்டேஜ் வந்து 88.57% இந்தியாவுக்கு இருக்குது. இது ஒரு சாதகமான ஒரு அம்சமாகும். அதே போல் இந்த 15 வருஷத்தில் நாக் அவுட் மேட்சஸில் வந்து இந்தியா 4 வாட்டி தோற்று போயிருக்குது. 2015 செமிஃபைனல் ஆஸ்திரேலியா கிட்டையும், 2017 பாகிஸ்தானில் ஃபைனல்லையும் தோற்றுருக்காங்க. 2019இல் செமிஃபைனலில் வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிராக விளையாண்டு அதுலேயும் தோற்றுருக்காங்க. 2023இல் ஒன் டே வேர்ல்டு கப்பு அதில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஃபைனலில் தோற்றுருக்குறாங்க. இந்திய அணி ரொம்ப வலுவாக இப்போ இருக்குது. எல்லா டீமையும் அடித்து தோசம் விடுவாங்கன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு துபாயில் நடக்கிற இந்த 2:30 மணி மேட்ச்சில் இந்தியா ஜெயிக்கும். கடைசி மேட்ச்சில் இங்கிலாந்தை ஜெயிச்சு கப்பு வாங்கின மாரி இந்த வாட்டியும் சாம்பியன் 2025 கப்பை இந்திய அணி ஜெயிக்குன்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். அதுவே நடக்கும்னு கடவுளை நம்ம வேண்டிப்போம். இது போன்ற தகவல்களை, செய்திகளை உங்களோடு பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தவறாமல் எங்கள் Traveler Indian foodie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிட்டு விடைபெறுவது உங்கள் வெற்றி. நன்றி, வணக்கம்.